வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட்டாக இருக்குதுங்க. Pollachi to Karur main road வந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் வரணுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா 4 பக்கமே தென்னந்தோப்பு நடுவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து தெம்பரமாக இருக்கிற தோப்புங்க. இது வந்து மேவார் சைடு இருக்கிற தென்னந்தோப்புங்க. இது வந்து கிழவரமாக இருக்கிற தென்னந்தோப்புங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸும் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இல்லை தென்னந்தோப்பு பண்ணுறது தாராளமாக பண்ணலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு வந்து சூப்பரான பூமிங்க இது. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க இது. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வருங்க இது. வில்லேஜ் ஒட்டி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடுகள் தெரியுது பார்த்தீங்களா? சும்மா அதுலேருந்து ஒரு 500 மீட்டர் உள்ளே வரணுங்க. கட்டோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் வேலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.